ஹலோ வீவாஸ், எழுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் நவம்பர் முப்பதாம் தேதி சரியாக பார்த்தீங்கன்னா காலையில பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு அசுர சனி அமாவாசையானது ஆரம்பமாக போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலேயுமே இந்த அமாவாசைக்கு பிறகு சில தாக்கத்தை சந்திக்கக்கூடிய வகையில இருக்கலாங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டதாகவும் அமையலாங்க. ஸோ அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு நிலைமையானது சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, ஏதாவது தொழில்ல புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா, தற்போது இருக்கக்கூடிய தொழிலை செய்யலாமா, இல்லை என்றால் வேறு தொழிலுக்கு மாற்றம் செய்யலாமா, அதன் மூலமாக நமக்கு நன்மைகளானது நடக்குமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது இருக்குமா, தொழில் செய்யக்கூடிய இடத்துல நமக்கு லாபமானது கிடைக்குமா, நாம எதிர்பார்த்த சில சுப விஷயங்களானது வீடுகளில் நடக்கக்கூடுமா என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, அமாவாசைக்கு பிறகு வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது என்பது குறித்து நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதோடு இந்த முறை சனி அமாவாசையாக இருப்பதால மறக்காம பாத்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைத்து வீட்டு நிலவாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு தீபத்தையும் ஏற்றி வைத்து உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபாடு செய்துக்கோங்க. நீங்க நினைச்சது நடப்பதோடு வீடுகளில் எந்தவித காரிய தடையும் இன்றி காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்குங்க. எனவே காகத்திற்கு எப்போது நம்ம எள் கலந்த சாதத்தை வைக்கணும், நிலைவாசல்ல எந்த நேரத்துல நம்ம தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும், அதோடு ஜோதிட ரீதியாக சிம்மராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டமானது வரப்போகிறதா, இல்லை என்றால் துரதிர்ஷ்டத்தை சந்திக்க போறீங்களா என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசையானது அன்றைய நாள் காலையில பாத்தீங்கன்னா பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் டிசம்பர் ஒன்றாம் தேதி காலையில பாத்தீங்கன்னா பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அமாவாசையானது இருக்க போகிறது.
அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு இடமாற்றத்தின் மூலமாக தான் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நிச்சயமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்று கணிக்கப்பட்டும் இருக்கிறது. அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசி வக்ர நிலையான பின்னோக்கி நகரத் தொடங்குவார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில வக்ர நிவர்த்தி அடைந்து நேராக நகர தொடங்க போகிறார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் சிம்மராசி நேயர்களுக்கான பலன்கள் கணிக்கப்பட்டு இருக்கிறது. ஓரளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்துல சாதகமான பலன்களானது அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தொழில் தொடர்பாக சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த காலங்களில் தொழில் ரீதியாக சின்ன சின்ன முடக்க நிலையானது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். ஒரு சிலர் எல்லாம் அவங்க எதிர்பார்த்த லாபமானது பணமானது கைக்கு வராமலேயும் இருந்திருக்கலாங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்த சிம்மராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறி உங்களுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இந்த டிசம்பர் மாதமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையில இந்த நேர காலமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதோடு சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கடந்த மாதமே கூட கேட்டிருந்தாங்க, நாங்கள் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போது அதற்கு நிலைமையானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா புதிய தொழிலை தொடங்கலாம். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான ப லாபத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த பண வரவானது மற்றவர்களிடமிருந்து உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. அதாவது கடந்த காலங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா சிலருக்கு பணம் கொடுத்து இருந்திருக்கலாங்க. அந்த பணமானது உங்களுடைய கைக்கும் வராமல் இருந்திருக்கலாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமத்தை அனுபவிச்சு இருந்திருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் நான் இந்த பணத்தை கோவிலுடைய உண்டியலில் போட்டதா நினச்சிக்கிறேன் அப்படின்னு அந்த பணத்தையே பார்த்தீங்கன்னா மறந்து இருப்பீங்க. அப்படிப்பட்ட பண வருமானமானது மீண்டும் உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேரும். இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் நீங்க யார்கிட்டயாவது கடன் வாங்கி இருந்தாலுமே அந்த கடனை அடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமான முறையிலையும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக நல்ல லாபமானது கிடைக்கும். அந்த லாபத்தின் மூலமாக வாங்கிய கடனையுமே அடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் அமாவாசை நாளான இந்த சனிக்கிழமை அன்று மறக்காம பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சிம்மராசி நேயர்கள் எள் கலந்த சாதத்தை வச்சுடுவாங்க. இத்தனை நாட்களாக நீங்க அமாவாசையில உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நான் பெருசா எதுவும் வழிபாடு செஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுமே மறக்காம இந்த ஒரு நாளன்று பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி செஞ்சுட்டு வருவதன் மூலமாக நிச்சயமாக நீங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு கொண்டு இருந்த காரிய தடைகள் அனைத்தையுமே நீங்கி காரிய வெற்றியையும் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் இந்த காகத்திற்கு நாம வைக்கக்கூடிய சாதமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாங்க ஜோதிட ரீதியாகவும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் சங்கடங்களும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். காதல் வாழ்க்கையானது சிறப்பான சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. ஸோ அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்க காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வருவதன் மூலமாக பல நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்குங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திலேயே இரண்டாவது முறையாக வரக்கூடிய அமாவாசையாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே மாதத்திற்கு ஒரு முறை தான் அமாவாசையானது வரக்கூடும். ஆனால் இந்த நவம்பர் மாதத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை அமாவாசையாக வரப்போகிறது. அதுலயும் சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை என்பதால மறக்காம காகத்திற்கு சாதம் வச்சுட்டு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மாலை நேரம் சரியாக இரவு ஏழு மணி இல்லைன்னா எட்டு மணி வாக்குல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வத்துடைய அருளாசியும் கிடைக்கும். இதன் மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதத்துல இன்னுமே அதீதமான நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஆல்ரெடி நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. இதோடு சேர்த்து அந்த தெய்வீகத்துடைய அருளாசியும் பெற்றுக்கொண்டு இன்னும் அதீதமான நல்லதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கோங்க. சிம்மராசி நேயர்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல செய்யணும்னு கிடையாதுங்க. எல்லோருமே செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லதானது அதிகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம அமாவாசை நாட்கள்ல எல்லோருமே காகத்திற்கு சாதம் வைத்து நிலைவாசல்ல தீபத்தை ஏற்றி வைத்து குலதெய்வத்துடைய ஆசையையும் மனதார பார்த்தீங்கன்னா பெற்றுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு காதல் வாழ்க்கையானது சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை பார்த்தீங்கன்னா செலவிடலாங்க. கடந்த காலத்துல உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் ஏதாவது மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருந்தா அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சரியாக ஆரம்பிக்குங்க. ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் ஆரோக்கிய ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதீதமான தொந்தரவுகளை சந்தித்து இருந்தீங்க.
எத்தனை மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருந்தது. இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதமானது இன்னுமே ஆரோக்கியத்தில் நல்லபடியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்ப வாழ்க்கையானது சிறப்பானதாக இருக்கக்கூடும். குடும்பத்தில் தரமான நேரத்தை பார்த்தீங்கன்னா செலவிடலாம். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீர்கள். இதன் மூலமாக குடும்பங்களில் மகிழ்ச்சியான சூழலானது உருவாகுங்க. சிம்மராசி நேயர்கள் தினந்தோறுமே காலையில எழுந்த உடனேயே குளித்து முடித்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. வேலைக்கு செல்லுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.